ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல் ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். குழந்தை கண்ணனை அவங்கவுங்க தங்க வீட்டு குழந்தையாவே எண்ணி அவல், வெண்ணெய், பிடிச்சமான பட்சணங்கள் எல்லாம் படைச்சு பூஜை பண்ணி குட்டி கண்ணனை வாவான்னு கூப்பிட்டு உருகி உருகி கொண்டாடக்கூடிய பண்டிகை கோகுலாஷ்டமி. அப்படி பூஜை செய்யும் போது படிக்க தகுந்த ஒரு அழகான சுலபமான தமிழ் பாடலை தான் நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோகுலாஷ்டமி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் கண்ணனோட நினப்பு வரும்போதெல்லாம் இந்த பாட்டை கேளுங்க. குழந்தை கண்ணனோட லீலைகளை கண்மூடி அனுபவியுங்க, மனசு லேசாகும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பாட்டை நாங்கள் எங்கள் கோவிலில் ஐகிரி நந்தினி மெட்டில் பாடி பழகினோம். அதனால் உங்களுக்கும் அந்த மெட்டிலேயே பாடி காமிக்கிறேன், சுலபமாக இருக்கும். ஆவணி ரோகிணி அஷ்டமி நாளினில் தேவகி வயிற்றினில் ஜனித்தவனே, அக்கணமே வசுதேவரின் மூலம் யசோதையின் வீட்டை அடைந்தவனே. பாவயம் ரோகிணி பாலகனும் பலராமனின் பின்பு பிறந்தவனே, ஜெய ஜெய ஹே குருவாயுபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. அழகிய பெண்ணினை போலொரு மாறிய அரக்கியம்பூதகி வந்திடவே, குழந்தை உனக்கவள் கொங்கை தந்தே அதில் கொடும் விஷப்பாலினை ஊட்டிடவே. அழகனே பாலுடனே கலந்தே அவள் ஆவியை பானமும் செய்தவனே, ஜெய ஜெய ஹே குருவாயுபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. வளர்பிறை போல நீ தொட்டிலில் கிடந்து கண் மலர்ந்திருக்கும் அந்த வேளையிலே, வஞ்சகன் சகடனும் உன்னுயிர் கொண்டிட வந்தனன் வண்டியின் உருவினிலே. முளரி மலர்பதம் கொண்டுதைத்தே அவன் முறிந்து விழுந்திட வைத்தவனே, ஜெய ஜெய ஹே குருவாயுபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. காற்றென சீறி எழுந்த திருணவர்தன் காலத்தை நொடியினில் முடித்தவனே, சீற்றம் கொண்டே பக்ஷி ரூபத்தில் நின்ற பகாசுரன் வாயை கிழித்தவனே. கூற்றமென ஒரு குதிரையைப் போல் வந்த கேசியை மாய்த்திட்ட கேசவனே, ஜெய ஜெய ஹே குருவாயுபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. காளிய பாம்பு வசிக்கும் தடாகத்தில் கடும் விஷ ஜுவாலையும் வீசிடவே, கார்முகில் வண்ணனே பாரளந்த திருப்பாதம் அவன் முடி மீது வைத்தே தாளமுடன் நடமாடியவன் தலை வணங்கிட செய்த தயாநிதியே. ஜெய ஜெய ஹே குருவாயூபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. தேவர் தலைவனை வணங்கிடும் பூஜையை தேவையில்லை என நீக்கி வைத்தே கோவர்தனம் எனும் மலைதனை பூஜிக்க கோபத்தினால் தேவேந்திரனும் ஏவிய கடுமழை தடுத்திட மலைதனை கூட என விரல் தனில் பிடித்தவனே. ஜெய ஜெய ஹே குருவாயூபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. பவக்கடல் பந்தம் அறுத்திடும் பாவனமூர்த்தியே உன்னை உரல் தனிலே பாவைய சோதையும் பந்தனம் செய்திட பார்த்திருந்தாய் தாமோதரனே. தவழ்ந்து வந்தே மணிக்ரீவனுடன் நலகூபரன் சாபத்தை தீர்த்தவனே. ஜெய ஜெய ஹே குருவாயூபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. வெண்ணையுடன் தயிர் பார்க்குடங்கள் பல வேண்டிய மட்டும் நிறைந்திருக்க மண்ணையள்ளி உந்தன் சின்னஞ்சிறு குமிழ்வாயினிற் போட்டதன் மாயமென்ன. அன்னைய சோதை முன்வாய் திறந்தே பல அண்டங்கள் காட்டிய விந்தை என்ன. ஜெய ஜெய ஹே குருவாயூபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. தேவரும் மூவரும் தேடி தவம் செய்யும் திருவடி புழுதியில் படிந்திடவே ஆவினம் மேய்த்திட நடந்த பிருந்தாவனம் முளைத்த புல்லாகவும் ஆகிலனே. பாவினானாயர்கள் பாடியில் அன்று பிறந்திடும் பாக்கியம் செய்திலனே. ஜெய ஜெய ஹே குருவாயூபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. யானைகள் அரசன் கஜேந்திரன் காலினை அன்றொரு முதலை இழுத்திடவே ஆதி முதல்வனே அபயம் என்றே அந்த யானையும் மலரே அழைத்திடவே. தீன சரண்யனே முதலையை கொன்றந்த யானையின் உயிர்த்தனை காத்தவனே. ஜெய ஜெய ஹே குருவாயூபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே.
கோவிந்த கோவிந்த கோகுலநந்தன கோவிந்த கோவிந்த நாமஹரே. கோடி ஜன்மாந்திர பாபங்கள் தீர்த்திட கோவில் கொண்டாய் கோபாலஹரே. பாவிகளும் உந்தன் நாமமுரை திடில் பதமலர் பெறுவார் ராமஹரே. ஜெய ஜெய ஹே குருவாயுபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. ஜெய ஜெய ஹே குருவாயுபுரீஸ்வர தேவகி நந்தன கிருஷ்ணஹரே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வழக்கம் போல் இந்த பதிவும் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே Sumathi mami stories சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.